இனிய மெய்யன்பர்களே, அருமை சான்றோர்கள் பெருமக்களே, நல்லிதயம் கொண்ட சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். தமிழ் புதையல் என்ற வரிசையில் இப்போது நாம் சிந்திக்கப் போகிற ஒரு செய்தி, மன்னனுக்கும் மக்களுக்கும் உள்ள உறவு. மன்னன் நாட்டை ஆளுகிற ராஜா, அவனால் ஆளப்படுகின்ற உயிர்கள் மக்கள். உயிர்கள் என்று ஏன் சொல்லுகிறேன் என்றால், ஒரு மன்னன் அனைத்து உயிர்களுக்கும் பாதுகாப்பு தர வேண்டிய பொறுப்பில் உள்ளவன். அதனால்தான் தெய்வ சேக்கிழார் சுவாமிகள் பெரிய புராணத்திலே மாநிலம் காவலனாவான் மக்களை காக்கும் காலைன்னு பாடல, மண்ணுயிர் காக்கும் காலை என்று பாடினார். எனவே உயிர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டிய தார்மீக பொறுப்பில் அவன் இருக்கிறான். அங்ஙனம் இருந்து செய்தால்தான் அது செங்கோல் சிறப்பு, நீதி வழுவா தன்மை என்றதற்கு பொருள். இந்த மன்னனை பற்றி சொல்ல வந்த புறநானூற்று பாடல் ஒன்று, நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என்று பாராட்டியது. வள்ளுவ பேராசிரியரை பார்த்து கேட்டால் என்ன சொல்லுகிறார்? பொருட்பாலில முதல் அதிகாரத்தில், முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். இறை என்று சொல்லுகிற அளவுக்கு போற்றப்படுவான் மன்னன். செங்கோல் வழுவாமல் இருக்க வேண்டும். அப்படி என்றால் அவன் செங்கோல் வழுவாமல் இருக்க இருக்க இருக்கத்தான் அவன் அவனால் ஆளப்படுகிற இந்த உலகத்தில் கோள்கள் நிலை மாறாமல் இருக்கும். நவக்கோள்கள் நவக்கோள்கள் நிலை மாறாமல் இருந்தால்தான் காலாகாலத்தில் மழை பொழியும். காலாகாலத்தில் மழை பொழிந்தால்தான் பயிரினங்கள் உயிரினங்கள் வாழும். இந்த நிலையினால் மன்னன் உயிர்த்தே மலதலை உலகம் என்று சொன்ன அந்த தொடருடைய அர்த்தம் புரிகிறது அல்லவா? ஆதலால் மன்னனை பொறுத்துத்தான் ஒரு நாட்டினுடைய செழுமையும் செழுமை இல்லாது போவதும். இந்த நிலையை மணிமேகலை என்ற காப்பியம் ஒரு அருமையான இடத்தில் குறிப்பிடுகிறது. கோன் நிலை திரிந்திடின், கோன்னா அரசன், கோன் கோன் மன்னன், நிலை திரிந்திடின் கோள் நிலை திரியும். கோன் என்ற அரசன் தன் நிலையிலிருந்து மாறுவானையானால், திரிவானையா திரிந்து போவானையானால் கோள்களின் நிலை மாறிவிடும். கோள் நிலை திரிந்திடின் மாறி வலம் குன்றும். இந்த கோள்கள் நிலை திரிந்து விடுமானால் காலாகாலத்தில் மழை பொழியாது, மேகங்கள் மழை பொய்து மக்களை காப்பாற்றாது.
மாரி வளம் குன்றின் மண்ணுயிர் இல்லை. இது மணிமேகலையினுடைய பாடல் வரி வரிகள். மணிமேகலை என்பது இரட்டை காப்பியங்களில் ஒன்று. பூம்புகார் தந்த இலக்கிய செல்வங்கள் இரண்டு, ஒன்று சிலப்பதிகாரம், இன்னொன்று மணிமேகலை. பூம்புகார் சிலப்பதிகாரம் தான் நம்முடைய தொடர்புக்குரியது. எனவே மணிமேகலை என்ற காப்பியத்திலே சீத்தலை சாத்தனார் இந்த வரிகளை பயன்படுத்துகிறார். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ஒரு நாட்டை ஆளுகிற மன்னன் செங்கோலில்தான் கோள்கள் நிலை தெரியாதிருத்தலும், காலாகாலத்தில் மழை பொழிதலும், அவற்றை நோக்கி மண்ணுயிரும் மற்ற மக்கள் உயிரும் மற்ற உயிர்களும் வாழ்வதும் என்ற இந்த ரகசியத்தை புரிந்து கொண்டு நாட்டை ஆளுகிற மன்னன் அரச இறைவனுக்கு பிரதிநிதி என்று புரிந்து கொண்டு அந்த பயபக்தியோடு ஆட்சி பண்ண வேண்டும் என்பதை தெரிவித்து இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். இது இன்றைய புதையல்.